ஸ்ரீ ராமஜெயம். இப்பொழுது ஸ்ரீராமரின் குணத்தை பலரும் விமர்சிக்கின்றனர். அதுவும் தகுதி இல்லாதவர்கள் கூட விமர்சிக்கின்றனர். அது பற்றியெல்லாம் ஏதும் பேச வேண்டாம் என்று இருந்தாலும் நமக்கு தெரிந்தவற்றை நாம் பிறருக்கு கூறுவது நம்முடைய கடமையாகிறது. ஸ்ரீராமரின் பக்தராக இருப்பவர்கள் ஸ்ரீராமரை யாரும் குறை கூறுவதை தாங்கிக் கொள்ளவே முடியாது. ஏனென்றால் அவர் தர்மத்தை காப்பாற்றுபவர், தர்மத்தை கடைபிடித்தவர், அதர்மமாக எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாதவர். அவர் மீது தேவையில்லாமல் பலவாறு விமர்சனங்களை கூறுகின்றனர். அவர்கள் அறிவற்றவர்கள் என்றே கருத வேண்டும். அவர்கள் ஞானம் பெற்றால் இவ்வாறாக விமர்சிக்க மாட்டார்கள். அவர்கள் விமர்சிப்பதை பெரிய விஷயமாக எடுத்துக்கொண்டு நாம் அதை பற்றி பேச வேண்டாம் என்று பல ஞானிகளும் பக்தர்களும் அடியார்களும் விட்டுவிடுகின்றனர். இதனாலெல்லாம் என்னாகிறது, நார்மலாக இருக்கக்கூடிய மக்கள், நம்மை போன்ற பொதுமக்களுக்கு சில விஷயங்கள் தெரியாமலே போகின்றன. அதனால் அந்த விமர்சகர்கள் கூறும் பொய்யை பலரும் நம்பி விடுகின்றோம். அத்தகைய சந்தேகங்களெல்லாம் இல்லாமல் குழப்பங்கள் எல்லாம் தீர வேண்டும் என்றால் ஸ்ரீராமரை பற்றி நன்கு அறிந்த சான்றோர்கள் அனைவரும் நமக்கு எடுத்து கூற வேண்டும். எனக்கு தெரிந்தவற்றை நான் கூற வேண்டும் என்று இந்த பதிவை செய்கிறேன். ஸ்ரீராமர் வாலியை வதம் செய்கின்றார். அவர் முதலில் கூறுவது என்ன? இந்த நாட்டை ஆள்வது பரதன். பரதன் இட்ட கட்டளைக்கு இணங்கி நாங்கள் எங்கள் கடமையை செய்கின்றோம். எங்கு அதர்மம் நடந்தாலும் அந்த அதர்மத்தை அழிக்க வேண்டும். அதுவே ஒரு அரசனின் தலையாய கடமை. ஆட்சியில் இருப்பவர்கள் அதர்மத்தை அழிக்க வேண்டும், தர்ம முறையிலேயே இருக்க வேண்டும் என்பது மிக முக்கியமாக ஸ்ரீராமர் கூறுகிறார். நாட்டை பரதன் ஆள்கின்றார். இந்த வனப்பகுதி எல்லாமே இஷ்வாகுக்கு உடையதுதான். அதனால் இங்கு ஏதாவது ஒரு அதர்மம் நடந்தால் அதை அழிக்க வேண்டியது என்னுடைய கடமை. பரதன் தர்மத்தை காப்பதனால் அந்த பொறுப்பு தனக்கும் இருப்பதனால் ஸ்ரீராமர் அதர்மத்தை அழிப்பதற்காக வாலியிடம் வதம் செய்கிறார். அதர்மம் என்ன அதர்மம் என்றால், மூத்த சகோதரராக இருப்பவர் தன்னுடைய இளைய சகோதர சகோதரிகளை தன் குழந்தைகளாக எண்ண வேண்டும். அதாவது அவர் அப்பா ஸ்தானத்திற்கோ அக்காவாக இருந்தால் அம்மா ஸ்தானத்திற்கோ சென்று விடுகின்றனர். தங்களை தொடர்ந்திருக்கும் இளைய சகோதர சகோதரிகளுக்கு தாங்கள் தாய் தந்தையாகவே இருக்க வேண்டும். அவ்வாறு வாலி சுக்ரீவனுக்கு தந்தை.
ஸ்தானத்தில் இருக்கிறார். ஒரு தந்தையானவர் தன்னுடைய மகனின் மனைவியை மணம் புரியக்கூடாது அல்லவா? அதனால் அவள் தனக்கு மகள் போன்ற, அதாவது மருமகள் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது சுக்ரீவனின் மனைவியை தான் வாலி இணைத்து கொள்கிறார். அது மிக பெரிய அதர்மம். தன் மகளை போன்றவரை தன் மகனாக கருத வேண்டிய சுக்ரீவனை அவனுடைய மனைவியை இவர் இணைத்து கொண்டது தவறு. இந்த அதர்மத்திற்காகவே அவர் அழிக்கின்றார். அடுத்தபடியாக பார்த்தால் வாலி குரங்கின் அரசன் அல்லவா? அவர் ஒரு குரங்கு தானே. பொதுவாக அரசர்கள் வேட்டைக்கு செல்லும் பொழுது அந்த மிருகங்களை, விலங்குகளை அவர்கள் பின்னாலிருந்தும் அவர்கள் வேட்டையாடுவார்கள். ஒரு மிருகத்தை வேட்டையாடுவது என்ற வார்த்தை தான் கூற வேண்டும். அவ்வாறாக தர்மத்தை மீறி அதர்மமாக மிருகத்தை போன்று செயல்பட்டார் வாலி. உண்மையிலேயும் வாலி ஒரு குரங்கின் அவதாரம்தான். ஆகையால் ஒரு விலங்கை, மிருகத்தை பின்னால் இருந்து வதம் செய்ய வேட்டையாடலாம். அதையே ராமர் அந்த வாலி என்னும் குரங்கை வேட்டையாடி இருக்கிறார். அதர்மம் செய்த வாலி என்ற குரங்கை அவர் வேட்டையாடி இருக்கிறார். அதனால் பின்னாலிருந்து அம்பெய்தி கொன்றிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் ஒரு அரசனின் கடமையாக கூறப்படுவது என்றால், ஒருவர் அதர்மம் புரிந்தால் அந்த அதர்மத்திற்கு அவருக்கு பனிஷ்மெண்ட், தண்டனை கொடுக்க வேண்டும். அவ்வாறு தண்டனை கொடுப்பதனாலும் தண்டனை பெறும் அந்த அதர்மக்காரர்கள் மன்னிக்கப்படுகிறார்கள். அவர்களுடைய பாபங்கள் நீக்கப்பெற்று அவர்கள் ஸ்வர்க்கத்தை அடைவார்கள். இது ஒரு அரசன் தன்னுடைய பிரஜைக்கு கொடுக்க வேண்டிய ஒரு விஷயம். அதாவது அவர்களுடைய பாவத்திலிருந்து அவர்களை விடுவிக்க வேண்டும். அதற்கே தண்டனைகள் கொடுக்கப்படுகிறது. இது ஒரு அரசனின் கடமை. ஆகையால் அந்த வாலி ஸ்வர்க்கம் செல்வதற்கு தன்னுடைய பாபங்களை எல்லாம், அதாவது வாலியின் பாபங்கள் எல்லாம் நீங்குவதற்காகவே ஸ்ரீராமர் அவருக்கு தண்டனை அளித்தார். ஸ்ரீராமர் வாலியுடன் போரிடவில்லை, தண்டனை அளித்தார், வேட்டையாடினார். இது போன்ற வார்த்தைகளை கூற வேண்டும். இதையெல்லாம் ஸ்ரீராமர் தான் கூறுகிறார் வாலிக்கு. அதாவது வாலியை வதம் செய்தது தவறு என்று கேட்கிறார்கள். இந்த கேள்விகள் எல்லாம் தங்களுடைய சொந்த கேள்விகள் அல்ல.
அவர்கள் சொந்தமாக புத்தி சுவாதீனத்துடன் கேட்கக்கூடிய கேள்விகள் அல்ல. இது வால்மீகர் ராமாயணத்திலேயே வருகிறது. வாலி தன்னை வதம் செய்த பிறகு அந்த மரண படுக்கையில் இருக்கும் வாலிதான் இந்த கேள்விகளை ராமனை நோக்கி மிகவும் கோபத்துடன் கேட்கிறான். வாலி கேட்ட கேள்விகளை மட்டும் பரப்பும் சில சமூக, அதற்கு ராமர் கூறிய முன்னால் நான் கூறிய எல்லா பதில்களையும் படித்திருக்க வேண்டும் அல்லவா? அவர்கள் ஏன் பாதியிலே படிக்கிறார்கள்? மேபி அவர்களுடைய புத்தகத்தில் சில பக்கங்களை காணும் என்றுதான் கூற வேண்டும். அதனால் அதற்கு ராமர் தகுந்த பதிலை கூறி அதன் பிறகு வாலி ஸ்ரீராமரிடம் சரணாகதி அடைகின்றார். நீங்கள் செய்ததெல்லாம் சரிதான், எனக்கு விமோச்சனம், பாபத்திலிருந்து விமோச்சனம் வாங்கி கொடுத்திருக்கிறீர்கள் என்று வாலி கூறுவதையும் இந்த அஞ்ஞானத்தில் இருப்பவர்கள் படித்திருந்தால் அவர்களால் இவ்வாறு பேச முடியாது. அவர்கள் பேசுவதை பற்றி நமக்கு எந்த இதுவும் இல்லை, அவர்கள் எது வேணாலும் பேசிக்கொள்ளட்டும். ஆனால் உண்மையில் ஸ்ரீராம ஸ்திர சந்தகா, மிகவும் ஸ்டேபிள் மைண்ட் உடையவர். எத்தகைய கஷ்டத்தில் எத்தகைய சோதனையில் இருந்தாலும் அவர் சரியான முடிவு தர்மத்தின்படியே எடுப்பார். அதனால் ஸ்ரீராமரை யாரும் குறை கூறும் பொழுது அது மற்றவர்கள் மனதை புண்படுத்தும் என்பதையும் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஸ்ரீ ராமஜெயம்.